ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியாக உதிர உதிராக நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சூப்பரான வெஜிடபிள் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நல்லா அடிகனமான பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீளமாக கட் பண்ணின வெங்காயம் கலர் மாறாத அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் ஒரே சைஸில் கட் பண்ணி அதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். காய்கறிகள்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நான் அரிசியும் போட்டு நல்லா ஹை ஹீட்லேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ அடுப்பு ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக புதினா, மல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எடுத்து நம்ம தம் போடணும். ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா சிம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது தம் போட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் தம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு பத்து நிமிஷம் அதை நம்ம ரெஸ்டிங் டைம் விட்டுறணும். திறந்து திறந்து பார்க்கக்கூடாது. அந்த பத்து நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் புலாவை எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக இதில் இருக்கிற மாதிரி அதே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டோட உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெஜிடபிள் புலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.